எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி இவங்களுக்கு எந்த மாதிரியான வகையில ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுக்க போகுது, எத்தகைய வழியில நல்லதொரு மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்க காத்துட்டு இருக்கு, அதே மாதிரி எந்தெந்த மாதிரியான சவால்களும் காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மீனராசி மீனராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீனராசி காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருதுங்க. அதுல ரேவதி நட்சத்திரம் பார்க்கும்போது மீனத்துல கடைசி நட்சத்திரமாகவும் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல கடைசி நட்சத்திரமாகவும் இந்த ரேவதி தான் வரும். அதனுடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது புதன் பகவான். அதாவது இது நாள் வரைக்கும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்திருப்பார். ராசிக்குள்ள ராகு, அதே போல ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான். மேலும் கடந்த அந்த மார்ச் ஏப்ரல் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் சனியினுடைய ஆதிக்கங்கள் இருந்திருக்கும். நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், மன அழுத்தங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாகவே உங்களோட வாழ்க்கையில இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரேவதியில பிறந்தவங்களுக்கு எடுத்த காரியத்துல தடை தாமதங்கள் சார்ந்த விஷயங்களை கொடுத்துருக்கும். மற்றவங்களுக்கு எளிதாக கிடைக்கின்ற விஷயம் கொஞ்சம் போராடி தான் கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம குருவும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைஞ்சதுனால எதுலையுமே ஒரு தயக்கத்தை கொடுத்திருப்பார். எடுத்த காரியத்துல மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அதன் பிறகு வெற்றி பெறக்கூடிய தன்மையை கொடுத்திருப்பார். எடுத்த எதுவுமே தடை தாமதங்கள் சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும். எதுலையுமே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணாம அடுத்தடுத்த அட்டம்ப்ட்ல தான் கிளியர் பண்ற மாதிரி இருந்திருக்கும். காரணம் ராசிக்குள்ள அந்த ராகு சனியினுடைய ஆதிக்கங்கள் இருந்துச்சு. ஸோ இதுதான் ஒரு மெயினான ஒரு இம்பாக்ட். சரிங்களா? அது இல்லாம நிறைய செலவுகள் வந்து அதிகமாகவே இருந்திருக்கும்னு சொல்லலாங்க. எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் அந்த காசானது விரயமாகி கொண்டே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த சேவிங்ஸ் அப்படின்றது கொஞ்சம் கடினமா இருந்திருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம தற்போது குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வர்றதுனால நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் நல்ல விஷயங்களுக்காக நீங்க வாழ்க்கையில நீங்க போராட போறீங்க. நல்ல விஷயங்களுக்காக உங்களை நீங்க ஆயத்தப்படுத்திக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. நல்லாவே படிப்பீங்க. என்ன ஒண்ணு, சனி ராசிக்குள்ள இருக்கனால ஒரு மெத்தன போக்கு அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். இதுலையுமே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு லேசினஸ், ஒரு எதுலையுமே ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு அலட்சிய போக்கோட அந்த விஷயத்த வந்து கையாளுவீங்க. சரிங்களா? அதை முதல்ல தவிர்க்கணும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாம இந்த காதல் சார்ந்த விவகாரங்கள்ல உள்ள போய் மாட்டிப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் இத்தகைய விஷயங்கள்ல மாட்டிக்காம படிப்புல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சரிங்களா? தேவையில்லாம கவனத்தை வந்து நீங்க வீணடிச்சு படிப்புலையும் கோட்டை விட்டுருவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சனி ராசிக்குள்ள இருக்கிறனாலையும் ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பக்கபலமா இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. ஆனா ஒன்ஸ் நீங்க வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறவர் தான் கஷ்டம். எடுத்து வச்சுட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அந்த எடுத்து வைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸை கொடுப்பார். அதனால தைரியமா துணிஞ்சு படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க. ஸ்டெப் எடுத்து வைங்க, நிச்சயமாக வாழ்க்கையில முன்னேற முடியும். ரெண்டாவது, இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறனால வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்க வந்து ஒரு உத்தியோகத்துல அமர்கின்ற தன்மைகளை உருவாக்கி கொடுப்பார். அப்ப வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், தூரதேசங்கள்ல போய் பிழைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ நல்லபடியா பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல வசிக்கிற நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு வருமானத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா ராகு ரொம்ப வலுவா இருக்கிறனால பணம் அதிகமாக வரும். சரிங்களா? எப்படி வருதுன்னே தெரியாத வகையில பணம் வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ம- அரசாங்கத்துக்கு தெரியாத மறைமுகமான வழியில சில வருமானத்தையும் அதிகப்படுத்தி கொடுப்பார் ராகு. அதனால கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துங்க. ஒரு பணம் அதிகமா வருதா ஒரு அளவோட வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அது உங்களுக்கு பிரச்சனையா போய் முடியும். அதனால எந்த ஒரு காரியத்தையும் நேர்மையான வழியில அணுகுங்க. நேர்மையா பெறவும் முயற்சி பண்ணுங்க. அரசாங்கத்துக்கு விரோதமா எந்த ஒரு காரியத்திலும் செயல்படவும் வேண்டாம். ரெண்டாவது, ராசிக்கு எட்டாம் இடம் வலுவா இருக்கனால அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானம் வரும். குறிப்பா லாட்ரி, ரேஸு, பந்தயம் இது சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். ரெண்டாவது, ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாத அல்லது வேலை தேடிக்கொண்டிருக்கிற இளைய பொறுத்து நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சரிங்களா? நீங்க இது நாள் வரைக்கும் ஒரு டெம்பரரியான ஜாப் இருந்தாலும் கண்டிப்பா இப்போ வந்து அந்த ஜாப்ல வந்து ஒரு பர்மனெண்டா ஒரு நிரந்தர தன்மை கண்டிப்பா நீங்க பெற முடியும். ஜென்மசனி நடந்தாலும் கூட வேலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு மீனம் ரேவதியில பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜென்மசனி ஆரம்பிச்ச உடனே பெரிய இம்பாக்ட் ஒன்று கொடுத்துறாது உங்களை பொறுத்த வரைக்கும். மெல்ல மெல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த இம்பாக்ட், அந்த சனியினுடைய தாக்கமானது உங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம்.
அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கணுங்க. சரிங்களா? ஆறாம் இடத்துல கேது இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். சரிங்களா? ராசிக்குள்ள சனி. அப்ப ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணும். கொஞ்சம் நாற்பத்தைந்து வயது நீங்க கிராஸ் பண்ணிட்டாவே ஒரு மெடிக்கல் ஹெல்த் செக்அப் பண்ணி பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, தேவையில்லாத விஷயங்கள், ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் ஒரு சில சாதகமற்ற விஷயங்களையும் நீங்க வாழ்க்கையில சந்திக்க நேரும். ஏன்னா மூன்றாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்க்கறனாலையும், ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறனாலையும் லைஃப் பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, உடன் பிறந்தவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தேவையற்ற வீண் மனக்கசப்புகளை தவிர்த்துடுங்க. நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த வார்த்தைகளை கொஞ்சம் அளந்து பேசுங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் மௌனத்தை அதிகமா நீங்க கடைபிடிச்சாவே வாழ்க்கையில பிரச்சனை நீங்க சந்தி சந்திக்காம அதை தாண்டி வரவும் முடியும். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவசரப்பட்டு கோவப்பட்டு சில விஷயங்களை செஞ்சிருவீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வேலை செய்யற இடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால வந்து எதிர்ப்பு எதிர்ப்புகளை சம்பாதிச்சுவீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா மனைவி கிட்டயோ அல்லது கணவன் கிட்டயோ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாம வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால வந்து பிரச்சனையை சந்திச்சுப்பீங்க. அதனால ஒரு பிரச்சனை, ஒரு பிரிவு சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எதுலையுமே ஒரு நிதான போக்கு அதிகமா நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியும். நான் ஏன் இதை அழுத்தி அழுத்தி சொல்றேன்னா, இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சந்திக்க போகின்ற ராசி நட்சத்திரத்துல மீனம் உத்திரட்டாதி, மீனம் ரேவதி ரெண்டுமே வரும். அதே மாதிரி சிம்மம் மகம், சிம்மம் பூரம் ரெண்டுமே வரும். ஸோ இந்த ராசி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு காலகட்டங்கள் சற்று சவால்கள் நிறைந்த ஒரு காலகட்டமா இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த வழியில பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் அக்கறை இவங்க எடுத்துக்கிட்டா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையை வந்து சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் சமாளித்து எதிர்கொண்டு ஜெயிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.